எவ்ரி டைம் நம்ம வந்து ஃபியூல் ரீஃபில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ட்ரிப்பே வந்து ஆட்டோமேட்டிக்காக சென்சார் வார்னிங் இருந்தாலும் சரி, இன்ஜின் மால் ஃபங்க்ஷன் இல்லை வந்து சர்வீஸ்க்கான வார்னிங் எல்லாமே வந்து வந்து ஸ்லிப்பரி ரோட்ல வந்து வ- வழுக்கிறதுக்கு சான்சஸ் கம்மியாக இருக்கு. ஸோ அதனால தான் அந்த ஒரு டெக்னிக்காக நமக்கு இது கொடுத்துருக்காங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம N X two hundred Honda பைக்கை நம்ம ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். ரிவ்யூ யார் பண்றாருன்னா கார்த்தி தான் பண்றாரு. அவரை நான் இன்வைட் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வண்டி நம்மளுக்கு கொடுத்த எஸ்பிஎம் ஹோண்டா நாமக்கல் அவங்களுக்கு ரொம்ப thank பண்றேன். ஏற்கனவே இவங்கள்ட்ட நம்ம vlog பண்ணியிருக்கோம். ஜிஎஸ்டியில் எவ்வளோ பைக் குறைஞ்சிருக்கு, ஏறி இருக்கு, இது எல்லா டீட்டெயிலுமே அவங்க நம்மளுக்கு கிளியராகவே சொன்னாங்க. அந்த வீடியோ பார்க்கணும்னா மேலே ஐ பட்டன் இருக்கு, கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ டைரெக்டாக வீடியோக்குள்ளார போயிடலாம். நான் Aadhavan Ramasamy, welcome to Yogam Vlogs. So Karthi யாருன்னா சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணுறாரு ஹோண்டாவில். அது இல்லாமல் அவர் bike rider.
Thank you.
So Karthi, துப்பாக்கி உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறேன்.
நன்றி நன்றி நன்றி. ஸோ ஹாய், என்னோட பேர் கார்த்திக். நான் வந்து எஸ்பிஎம் ஹோண்டால சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஒர்க் பண்ணுறேன். நம்மளோட பிரான்ச் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் சேலம் ரோட்ல ஸ்டேட் பேங்க் ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா N X two hundred one eighty four C C engine. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அட்வென்ச்சருக்கும் touring பர்பஸுக்காக மட்டுமே யூஸ் பண்ற வெஹிக்கிள். ஸோ இதுல வந்து இருக்கிற ஸ்பெக்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு இப்போ வந்து டீட்டெயிலாக ஒன் பை ஒன் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ N X two ஹண்ட்ரட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து one eighty four point four C C வந்து இன்ஜின் கொடுத்துருக்காங்க. இதுல மேக்ஸிமம் Power பார்த்தீங்கன்னா fifteen point seven newton meter of torque at six thousand R P M. அதே இதுல ஃபியூல் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா பிஜிஎம்எஃப்ஐ. ஸோ ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வைசர் இருக்கு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி டிஆர்எல் செட்டப் கொடுத்துருப்பாங்க. ஹை பீம், லோ பீம் ரெண்டு ஹெட்லாம்ப்ஸ் இருக்கும். ரெண்டுமே எல்இடி தான் உங்களுக்கு. கீழே பார்த்தீங்கன்னா வந்து upside down fork gold coated கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து இந்த வெஹிக்கிள் வந்து டியூவல் சேனல் ஏபிஎஸ் ஆப்ஷன் இருக்கு. அதாவது நிசின் கேலிப்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய டிஸ்க் கொடுத்துருக்காங்க. இதனால நமக்கு வந்து பிரேக்கிங் எஃபிஷியன்சி நல்லா இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்இடி இண்டிகேட்டர்ஸாகவும் ஒர்க் ஆகும். அது இல்லாமல் வந்து பார்க்கிங் இண்டிகேட்டர்ஸாகவும் ஒர்க் ஆகும். touring போகும்போது நைட் டைம்ல யூஸ் பண்ணலாம். இது நமக்கு வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டு பக்கமும் வந்து எரியும். ஸோ ஃப்ரண்ட்ல பார்த்தா அந்த ஹேண்ட் கார்டில் இருக்க இண்டிகேட்டர்ஸ் எப்படி ஒர்க் ஆகும்னா, இந்த சுவிட்ச் இருக்குங்களா, இது வந்து ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா பிளிங்கர்ஸ் வந்து எனேபிள் ஆயிரும். நம்ம வந்து Long ride போகும்போது இந்த பிளிங்கர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்ம இண்டிகேட்டர்ஸ் போடணும் அப்படின்னா இதை ஆஃப் பண்ணிட்டு இங்க வந்து இண்டிகேட்டர் சுவிட்ச் இருக்கு, இதை ஆன் பண்ணா மட்டும் தான் இண்டிகேட்டர் ஒர்க் ஆகும். பிளிங்கர்ஸ் ஆன்ல இருக்கும் போது நம்ம வந்து இண்டிகேட்டர்ஸ் போட்டோம் அப்படின்னா இண்டிகேட்டர்ஸ் ஒர்க் ஆகாது. அது நம்ம இங்கேயே பார்த்துக்கலாம். பிளிங்கர்ஸ் மட்டும் தான் ஒர்க் ஆகும். நம்ம பிளிங்கர்ஸ் ஆஃப் பண்ணிட்டு இண்டிகேட்டர் போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இண்டிகேட்டர் ஒர்க் ஆகும். ஸோ தான் N X two hundred display. இதில் என்னென்ன இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன். அது எல்லாமே நம்ம இங்கே இருக்கிறது எல்லாமே கண்ட்ரோல்ஸ் பண்ணுறதுக்கான சுவிட்சஸ் வந்து இங்கே இருக்கு. ஸோ என்னென்ன கண்ட்ரோல்ஸ்ன்றதை சொல்லிடுறேன். நம்ம ரைட் உள்ள ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபியூல் வந்துடும். மறுபடியும் ரைட் போனோம்னா மேலே எவ்வளோ ஃபியூல் இருக்குது, இருக்கிற ஃபியூலுக்கு என்ன ரேஞ்ச் போகும் அப்படின்றது பார்த்துக்கலாம். கீழே வந்தீங்க அப்படின்னா ட்ரிப் ஏ ட்ரிப் பி ரெண்டு ட்ரிப் மீட்டர்ஸ் இருக்குது. ட்ரிப் பி வந்து நம்ம வந்து ரீசெட் பண்ணலாம். எப்படின்னா நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ட்ரிப் பி வந்து ஆட்டோமேட்டிக்காக ரீசெட் ஆயிரும் இந்த இடத்துல மேனுவலா. ட்ரிப் ஏ வந்து ஆட்டோமேட்டிக் ரீசெட், அது எப்படின்னு சொல்றேன். அந்த மறுபடியும் நம்ம டவுன் கீழே வந்தோம் அப்படின்னா செட்டிங்ஸ், செட்டிங்ஸ்ல உள்ள ரைட் சைடில் போனால் ஃபங்க்ஷன்ல ட்ரிப் ஏ ஆட்டோ ரீசெட்னு இருக்கு பாத்தீங்களா. அது வந்து டிசேபிள் எனேபிள் ரெண்டுக்குமே இந்த ஒரு கீ தான். ஒன்ஸ் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா கிரீன் கலர்ல வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எனேபிள் இருக்கு. மறுபடியும் அதே கீயை மறுபடியும் வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா டிசேபிள் ஆயிரும். டிசேபிள் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ட்ரிப்பே வந்து ஆட்டோ ரீசெட் ஆகாது. நம்ம மறுபடியும் எனேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா ட்ரிப்பே வந்து ஆட்டோ ரீசெட்டுக்கு எனேபிள் ஆயிடும். எப்படி ஆகும்னா எவ்ரி டைம் நம்ம வந்து ஃபியூல் ரீஃபில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ட்ரிப்பே வந்து ஆட்டோமேட்டிக்காக ரீசெட் ஆயிடும். அதான் ஈகோ இண்டிகேட்டர். ஈகோ இண்டிகேட்டர் நீங்க ஒவ்வொரு த்ராட்டில் கொடுக்கும் போது நமக்கு எவ்வளவு பவர் கன்சியூம் ஆகுது அப்படின்றது காமிக்கும். அது எங்க அந்த இண்டிகேட்டர் இருக்கும்னா இந்த இடத்துல இருக்கும். அதான் ஹெச்எஸ்டிசினா ஹோண்டா செலக்டபிள் டார்க் கண்ட்ரோல். அதாவது பார்த்தீங்கன்னா டபுள் ஆர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால நம்ம வந்து லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இண்டிகேஷன் வந்துடும். அந்த டார்க் கண்ட்ரோல் வந்து டிசேபிள் ஆயிரும். அது எதுக்கு யூஸ் ஆகும்னா நீங்க வந்து எங்கேயாவது ஒரு Long ride போறீங்க அப்படின்ற போது உங்களுக்கு வந்து டார்க் வந்து மேக்ஸிமம் ஆஃப் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்றதுக்காக அந்த சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எனேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இண்டிகேஷன் இங்க இருந்து போயிடும். ஸோ அது எப்படி யூஸ் ஆகும்னா உங்களுக்கு வந்து டார்க்கை வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஆனால் வந்து ஸ்லிப்பரி ரோட்ல வந்து வ- வழுக்கிறதுக்கு சான்சஸ் கம்மியா இருக்கு. ஸோ அதனால தான் அந்த ஒரு டெக்னிக்கலாக நமக்கு இது கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே டைப் உள்ள போனீங்க அப்படின்னா பார் சிம்பிள் ரெண்டு இருக்கு. பார்னா உங்களுக்கு வந்து இந்த ஆர்பிஎம் இண்டிகேட்டரோட வரும். இதுதான் ஆர்பிஎம் இண்டிகேட்டர். நம்ம அதுவே வந்து சிம்பிள் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஆர்பிஎம் இண்டிகேட்டர்ன்றது இந்த இடத்துல வேனிஷ் ஆயிடும். அது பிரைட்னஸ் ஆட்டோமேட்டிக் மேனுவல் ரெண்டு மோட் இருக்கு. மேனுவல்ல செட் பண்ணணும்னா கீழே வந்துட்டு மறுபடியும் ரைட் உள்ள போனோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணிக்கலாம். அப் அண்ட் டவுன் பண்ணோம் அப்படின்னா பிரைட்னஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலா இருக்கும்னா ஆட்டோமேட்டிக் உங்க சன்லைட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து மாறிக்கும். அண்ட் then தீ மோட் பார்த்தீங்கன்னா லைட் டார்க் ஆட்டோமேட்டிக் மூணு மோட் இருக்கு. லைட்னா உங்களுக்கு வந்து ஒயிட் லைட்ல இருக்கும். நீங்க நைட் டைம்ல பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் ஸ்க்ரீனா மாறிடும் உங்களுக்கு. இது favourite information, total kilometres, instant mileage. அடுத்தது இன்ஸ்டன்ட் மைலேஜ் நம்ம த்ராட்டில் கொடுக்கும்போது ஒரு மைலேஜ் காமிக்கும், அதுக்கான இதுதான் இது. ட்ரிப்பியோட அக்யூரேட் மைலேஜ், அதோட ஆவரேஜ் மைலேஜ், ட்ரிப்பியோட அக்யூரேட் மைலேஜ், அதோட ஆவரேஜ் மைலேஜ், அந்த நம்ம ஆவரேஜ் ஸ்பீட் எவ்வளோ போகிறோன்றது நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். எதுவுமே வேண்டாம் அப்படின்னா பிளாங்க் செலக்ட் பண்ணிட்டோம்னா எல்லாமே இந்த இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து எல்லாமே பிளாங்க் ஆயிடும். அண்ட் then general, ஜென்ரலில் உள்ள போனீங்கன்னா டேட் அண்ட் டைம் செட் பண்ணிக்கலாம். அண்ட் then kilo unit பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பர் லிட்டர்லேயே நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்கு எவ்வளோ லிட்டர்ஸ் கன்சியூம் ஆகுது அப்படின்றத நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ரீஸ்டோர் டு டிஃபால்ட் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கிறது எல்லாமே டிஃபால்ட்டா ரீஸ்டோர் ஆயிடும். சர்வீஸ்ல பாத்தீங்கன்னா உங்க சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் வந்துரும். பீரியாடிக் மெயின்டெனன்ஸ்ன்றா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜென்ரல் சர்வீஸ்க்கான மெயின்டெனன்ஸ், டிஸ்டன்ஸ், மந்த்லி, இயர்லி இது வந்து ஃபர்ஸ்ட் சர்வீஸ் அப்போ எனேபிள் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆயில் சேஞ்சுக்கு அதே தான், டிஸ்டன்ஸ், மந்த்லி, இயர்லி வந்துரும். வார்னிங் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து எந்த சென்சார் வார்னிங் இருந்தாலும் சரி, இன்ஜின் மால் ஃபங்க்ஷன் இல்ல வந்து சர்வீஸ்க்கான வார்னிங் எல்லாமே வந்து இந்த இடத்துல மெயின் டிஸ்பிளேலேயே உங்களுக்கு வந்துரும். உங்களுக்கு வந்து பேட்டரி வோல்டேஜ் கரண்டா எவ்வளவு இருக்கு அப்படின்றத நம்ம வந்து இதுலயே பார்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு டெக்னீஷியன் வந்து நம்ம தனியா பேட்டரியை கலட்டி ரிமூவ் பண்ணி காமிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ ப்ளூடூத் பேரிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா. அதுல என்னென்ன வரும்னா நம்ம வந்து ஹோண்டா ரோட் சிங்க்னு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப் வந்து நம்ம வந்து மொபைல்ல வந்து இன்ஸ்டால் பண்ணி நம்ம வந்து வெஹிக்கிளை வந்து அது கூட நம்ம பேர் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இன் கால் வர்றது, மெசேஜ் வர்றது, அண்ட் then உங்களுக்கு வந்து ten by ten navigation, weather report, YouTube Music or Spotify இது எல்லாமே வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அது எப்படி யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டிருக்கும் போது யார் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க அப்படின்றது வரும். நீங்கள் அட்டன் பண்ணிக்கிறது, கட் பண்ணிக்கிறது அந்த ஆப்ஷனும் இதில் அவைலபிள் இருக்கு. யாராவது உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு வந்து வாய்ஸ் நோட்டாக உங்களுக்கு வந்து உங்களோட ஏர்பாட்ஸில் கேட்கும். இன்கேஸ் நீங்கள் ரிப்ளை பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் வாய்ஸ் நோட்டாக கொடுக்குறது அவங்களுக்கு வந்து டெக்ஸ்ட் மெசேஜாக போய் அவங்களுக்கு ரீச் ஆகும். டென் பை டென் நேவிகேஷன் மட்டும்தான் வரும். மேப்ஸ் ஃபுல் மேப்ஸ் உங்களுக்கு காமிக்காது. வெதர் ரிப்போர்ட் ஆன் வெதர் என்னன்னு இருக்கோ அதை வந்து வெதர் ரிப்போர்ட் உங்களுக்கு காமிக்கும். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டயர் ப்ரெஷர் எவ்வளோ செட் பண்ணுன்றது. ரைடர் அண்ட் பில்லியன் ரெண்டு பேர் போகும்போது ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பிஎஸ்ஐ, ரியர்ல பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் பிஎஸ்ஐ. ரைடர் மட்டும் டிராவல் பண்றாங்க அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே போட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பிஎஸ்ஐ செட் பண்ணணும். இன்கேஸ் நீங்க Long ride போகும்போது ரெண்டுமே வந்து டுவெண்ட்டி செவன் வச்சுக்கிறது பெட்டர். ஸோ என்எக்ஸ் டூ ஹண்ட்ரட்ல பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து one ten bar seventy section tyre கொடுத்துருப்பாங்க. ரியர்ல பாத்தீங்கன்னா one forty bar seventy section tyre கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செவன்டி இன்ச் அலாய் வீல்ஸோட நமக்கு டயர் வரும். ஸோ நம்ம என்எக்ஸ் டூ எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபா வருது. ஸோ இதுல வந்து கலர் வேரியன்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாக், கிரே அண்ட் ப்ளூ இந்த மூணு கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நம்ம ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணுன்றதை நீங்க பாருங்க. சப்போஸ் அந்த கலர் எங்ககிட்ட அவைலபிள் இல்லைன்னா கூட புக்கிங் பேசிஸ்ல எடுத்து கொடுத்துடலாம். ஸோ ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா டுவெல் லிட்டர்ஸ் வரும். உங்களுக்கு வந்து பர் லிட்டருக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி வந்து உங்களுக்கு வந்து ஒரு லாங் ரைட்ல கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். மறக்காமல் எங்கள் Yogam Vlogs YouTube சேனலை லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி மேலே ஆல்னு வரும், அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம யூடியூப் மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ரெண்டுலையுமே இருக்கும், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நன்றி. Yogam Vlogs.